சினிமாவில் நடித்தது போதுமென்று தான் விலகியிருந்தேன். குடும்பமே எனக்கு மிக முக்கியம். திரும்பவும் நான் நடிக்க வேண்டும் என்று என்னை கட்டாயப்படுத்தியது ராஜ்கிரண் சார் தான். பொண்ணு விளையிற பூமியில் என்னை நடிக்க வைத்தார். அதுவும் குஷ்புவின் அம்மாவாக என்று தனது இரண்டாவது இன்னிங்சை தொடங்கியவர் தான் நடிகை லதா அவர்கள். இவரின் பெயர் நளினி. அப்பொழுது ஏற்கனவே ஒரு நளினி இருந்ததால் உனக்கு ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நான் ஒரு பெயர் வைக்கிறேன் என்று எம். ஜி. ஆர். அவர்கள் வைத்த பெயர் தான் லதா. இவர் முதன் முதலில் எம். ஜி. ஆர். அவர்களால் தான் திரைக்கு அழைத்து வரப்பட்டார். முதல் படம் உலகம் சுற்றும் வாலிபன். நான் சின்ன பெண் என்பதால் எனக்கு மேக்கப் போட்டுவிட்டது இயக்குனர் வாசு அவர்களின் தந்தை பீதாம்பரம் சார் தான் என்கிறார் லதாவாக மாறிப்போன நளினி. லதா வேறு நடிகருடன் நடித்த படங்களை பார்த்துவிட்டு முதலில் நடிக்கவே தெரியல, இப்போ உன்கிட்ட கத்துக்கணும் போலயே என்று பாராட்டினாராம். அத்துடன் நான் அறிமுகம் செய்த நடிகை என்று பெருமைப்பட்டு கொண்டாராம் எம் ஜி ஆர் அவர்கள். எனக்கு அம்மா ஜெயலலிதா அவர்களின் மீது ஒரு பச்சாதாபம் உண்டு. அவர் முழுமையாக அரசியலில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் இருந்திருந்தால் அவருக்கென்று ஒரு குடும்பம், அவருக்கென்று ஒருத்தர் இருந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்திருப்பார். எனக்கு அதனால் கொஞ்சம் வருத்தம்தான் என்கிறார் லதா. என்னை எம் ஜி ஆராகட்டும் ஜெயலலிதாவாகட்டும் அரசியலுக்கு அழைத்தார்கள். முடியவே முடியாது என்று சொல்லிவிட்டேன். எனக்கு என் அழகான குடும்பமே மிக முக்கியம் என்று தான் சினிமாவை விட்டு விலகினேன். ஜெயலலிதா அவர்களின் ஆளுமை திறன் எனக்கு மிகவும் பிடிக்கும் என்கிறார். ராதிகா எனக்கு நல்லதொரு தோழி. அவங்க வழியாகத்தான் சீரியலுக்கு வந்தேன். ராதிகாவின் தெலுங்கு தொடரில் சித்தி செல்வியில் நடிக்க ஆரம்பித்தேன். எக்ஸ்ட்ரா சில சமயங்களில் கதைக்கு ஏற்ப நானே மாற்றினாலும் யாரும் எதுவும் இதுவரை சொன்னதே இல்லை. நான் நடிக்கும் தொடர்களிலும் அப்படித்தான். ராதிகா சொல்வார், நீங்க என்ன வேண்டுமானாலும் நடிங்க என்பார். நான் சீரியலின் வழியே எல்லா நாடுகளுக்கும் சென்றதால் என்னை ஈசியாகவே அனைவரும் கண்டுபிடித்து விசாரிக்கவும் செய்றாங்க. சீரியல் கதைகளில் சிலவற்றை குறிப்பிட்டு பாராட்டவும் செய்வார்கள். செல்வியில் படபடன்னு வருது புள்ள, ஏசி இல்லாமல் முடியலை என்று சொல்லும் டயலாக் என்னுடையது தான். இதனை பலரும் பாராட்டி இருக்காங்க. வள்ளி தொடரில் சில சஜஷனும் சொன்னேன். அதன்படியே நடிக்கவும் ஏத்துக்கிட்டாங்க சீரியல் குழுவினர். இந்த ஏசி டயலாக்கிற்கும் இவருக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. உண்மையில் இவர் ஏசி இல்லாமல் இருக்க மாட்டாராம். இந்த வசதியை கேட்காமலே படம் மற்றும் சீரியல் குழுவினர் செய்து கொடுத்து விடுவார்களாம். இவர் ஜமீன்தார் வீட்டு மகள் போல் இருக்கிறார் என்று பலர் சொல்வார்கள். உண்மையில் இவர் ராம்நாடு ராஜா வீட்டு மகள்தான். தமிழ் பெண், தமிழ் நடிகை. தற்போதைய நடிகர் மற்றும் நடிகைகளில் அஜித், நயன்தாராவை இவருக்கு மிகவும் பிடிக்குமாம். கீர்த்தி ஓகே என்கிறார். படங்களில் வருவது போல் வெடுக்கென பேசும் பெண் அல்ல லதா அவர்கள். அமைதியான பெண்ணாம். தற்போது பயோபிக் படம் எடுக்கிறார்கள். அது எனக்கு பிடிக்கவில்லை. சாவித்திரி அம்மாவின் வாழ்க்கை வரலாறு படம் எடுத்திருக்க கூடாது. எது உண்மை எது பொய் என்று யாருக்கும் தெரியாது. ஒரு நாணயத்திற்கு இரண்டு பக்கங்கள் இருக்கிறது. நம்மால் ஒருவரை பற்றி அவ்வளவு எளிதில் துல்லியமாக எதையும் சொல்லிவிடவும் முடியாது என்கிறார் லதா அவர்கள். அதுபோல் ஜெயலலிதா அம்மாவின் பயோபிக் எடுக்கப் போகிறேன் என்றும் சொல்கிறார்கள். அதுவும் வேண்டாம் என்பதுதான் எனது கருத்து என்கிறார். ஆனால் கங்கனா ரணாவத் அவர்கள் ஜெயலலிதா அவர்களின் வாழ்க்கை வரலாறு பற்றிய படத்தில் நடித்தார் என்பது நாம் அறிந்ததுதான். அது பெரிய ரீச்சாகவும் இல்லை. லதா நடிகை ஸ்ரீபிரியாவின் நாத்தனார். லதா தம்பி ராஜ்குமார் தான் நடிகை ஸ்ரீபிரியாவின் கணவர். என் தம்பி பள்ளியில் செய்த ஒரு கலாட்டா. ஆசிரியர் உன் ஆம்பிஷன் என்ன என்று கேட்க ரிக்ஷாக்காரன் ஆகப் போகிறேன் என்று சொல்ல என்ன பிள்ளை வளர்த்து வச்சிருக்கீங்க என கேட்க சிரிப்புதான் வந்தது. ஆனால் இந்த தொழில் கேவலமில்லை என்பதை உணர்த்தியது மக்கள் திலகம் அவர்கள்தான் என்கிறார் நடிகை லதா அவர்கள். இவர் சிங்கப்பூர் தொழிலதிபரை திருமணம் செய்து கொண்டார். இவருக்கு இரண்டு மகன்கள் என குடும்பத்துடன் மகிழ்ச்சியாகவே இருக்கிறார். சமீபத்தில் இவர் அளித்த பேட்டியில் நான் பல நடிகர்களுடன் நடித்திருக்கிறேன். ஆனால் நடிகர் ரஜினி அவர்களுடன் மட்டும் என்னை இணைத்து பேசப்பட்டது. அது ஏன் என்று இன்று வரை புரியவில்லை. சாய் வித் சித்ரா நிகழ்ச்சியில் பேசிய போது ரஜினி நல்ல நண்பர், நல்லவர். ஆயிரம் ஜென்மங்கள் ஷூட்டிங் ஆழியார் டேம் பகுதியில் நடந்தபோது விஜயகுமார், மஞ்சுளா அவர்களும் என்னுடன் இருந்தனர். ரஜினி அவர்கள் மாலையில் எங்களோடு வந்து இணைந்து கொள்வார். ஸ்நாக்ஸ் சாப்பிடுவது, கோவிலுக்கு போவது அவ்வளவுதான். இவர்கள் பேசும் அளவு எதுவும் இல்லை. சும்மாவே கதை கட்டி விடுவார்கள் அந்த காலத்தில். இவர்கள் சொல்லும் கதையில் ஒன்று கூட உண்மையும் இல்லை. இன்று நான் மதிக்கும் நல்ல மனிதர். எல்லோருக்கும் ரஜினியை பிடிப்பது போல் எனக்கும் அவரை பிடிக்கும். அவ்வளவுதான் என்கிறார் நடிகை லதா அவர்கள். அத்துடன் தனது நடன திறமையாலும் அழகாலும் தமிழக திரையுலகின் கதாநாயகியாக மாறினார் நடிகை லதா அவர்கள். எனது மானசீக குரு எம்ஜிஆர் அவர்கள்தான். அதனால்தான் வீட்டில் அப்பா, அம்மா, பெரியம்மா புகைப்படங்களுடன் எம்ஜிஆர் அவர்களின் புகைப்படமும் இருக்கும். அவர்களை வணங்கிவிட்டு தான் வெளியில் நான் செல்வது இன்று வரை வழக்கம் என்கிறார் லதா அவர்கள். நான் கால்ஷீட் இல்லாமல் பல படங்களில் எம்ஜிஆருடன் நடிக்க முடியவில்லை. பல நடிகர்களுடன் நடித்தாலும் இன்றும் மக்கள் பேசுவது எம்ஜிஆர் லதா ஜோடியைத்தான் பெருமையாக பேசுகிறார்கள். இதுவே எனக்கு போதும் என்கிறார் நடிகை லதா அவர்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் கண்மணி தகவல்கள் சேனலுடன். லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் வேறு ஒரு நல்ல பதிவுடன். நன்றி, வணக்கம்.